Welcome to our channel. இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் கறி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். 1.5 கப் திருவுன தேங்காய், 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு சோம்பு போட்டுக்கிட்டேங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பிரியாணி இலை, அப்புறமா கிராம்பு, பட்டை தாங்க போட்டுக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஆனியனை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 2 தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் அடித்து எடுத்துக்கிட்டேங்க, அதையும் போட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணிக்கு நான் மிக்சி ஜாரே அப்படியே கழுவி ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கோங்கங்க. மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் குழம்பு தூள் தாங்க சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா 10 நிமிஷத்துக்கு நான் மீல் மேக்கரை நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றிக்கோங்கங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக 3 விசில் விட்டுருங்கங்க. இப்போ 3 விசில் அப்புறம் எடுத்து பாருங்கள். இந்த கறி பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்குங்க. லாஸ்ட்டாக இப்போ மல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.